உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று நோய்களை போக்கும் இலைச்சாறுகள் பற்றி பார்க்கலாம். இப்போது காய்ச்சல் வந்தாலும் சரி, சளி, இருமல் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக அருகில் உள்ள மெடிக்கல் ஷாப்பில் மருந்தோ அல்லது டானிக்கோ வாங்கி உபயோகப்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. ஆனால் முந்தைய காலத்திலும் காய்ச்சல், சளி, இருமல் என எல்லா பிரச்சனைகளும் வந்திருக்கின்றன. அதற்கு நம் முன்னோர் கையாண்ட மருத்துவம்தான் மூலிகைச்சாறு மருத்துவம். அதிகம் செலவாகாத அற்புதமான மருத்துவம் இது. அருகம்புல் சாறு. எல்லா நோய்களுக்கும் ஏற்ற டானிக் அருகம்புல் சாறு. புதியதாக குளுக்கோஸ் ஏற்றியது போலவும் உடலுக்கு புது ரத்தம் செலுத்தப்பட்டது போலவும் அதிக சக்தியை அளிக்கும். இரத்தத்தை சுத்தம் செய்து நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். மலச்சிக்கலை தீர்க்கும். ஆண்மை, தாதுவிருத்தி, இருமல், வயிற்றுவலி, மூட்டுவலி, இதய கோளாறு, தோல் வியாதிகளை நீக்கும். இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகரிக்கும். வாய் துர்நாற்றம், பல் நோய்கள், சர்க்கரை நோய்கள் வராமல் தடுக்கும். ஆஸ்துமா, இரத்த அழுத்தத்தை குறைக்கும். தாய்ப்பாலை அதிகரிக்கச் செய்யும். உடலில் நச்சுத்தன்மையை அகற்றும். கொழுப்பு சத்தை குறைக்கும். துளசி இலைச்சாறு. காய்ச்சல், இருமல், ஜீரண கோளாறு, ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்களை போக்கும். காது வலியை போக்கி இரத்தத்தை சுத்தம் செய்வதிலும் துளசி இலைச்சாறு பெரும்பங்கு வகிக்கின்றது. தூதுவளை இலைச்சாறு. மார்புச் சளியை அகற்றும், நரம்பு தளர்ச்சி மறையும், மூளை வளர்ச்சி நினைவாற்றல் அதிகரிக்கும், தோல் நோய்கள் மறையும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறு. சிலருக்கு உடலில் தேகப்பொலிவு இல்லாமல் இருக்கும். என்னென்னமோ செய்து பார்த்தேன், உடலில் தேஜஸ் தென்பட மாட்டேன் என்கிறது என புலம்புவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாறை எடுத்துக்கொண்டால் உடல் நிறம் பொலிவு பெறும். கண்களுக்கு நல்ல பார்வை கிடைக்கும். மூளைக்கு சுறுசுறுப்பை தந்து அறிவு தெளிவு ஏற்படும். மஞ்சள் காமாலை, மலச்சிக்கல் நீங்கும்.
பொன்னாங்கண்ணி சாறு உடலுக்கு வலிமை தந்து கட்டுமஸ்தானமாக மாற்ற உதவும். பொன் போல் உடல் பளபளப்பாகும். கண் பார்வை திறன் அதிகரித்து கண்ணொளி சீராகும். வாத நோய்கள் மறையும். உடல் சூடு குறையும். வல்லாரை இலைச்சாறு நினைவாற்றல் அதிகரிக்கும். நரம்பு தளர்ச்சி அகலும். வயிற்று நோய்கள், குடல் நோய்கள் நீங்கும். தாது விருத்தியாகும். சிறுநீர் நன்கு பிரியும். இதயம் வலுவாகும். வில்வ இலைச்சாறு காய்ச்சல், நீரிழிவு குறையும். வயிற்றுப்புண்கள் ஆறும். நல்ல பசி எடுக்கும். மந்த புத்தி மாறும். மஞ்சள் காமாலையை போக்கும். காலரா குறையும். புதினா இலைச்சாறு வாய்ப்புண், வயிறு, குடலில் புண்கள், சளி, கபம், இருமல் குறையும். வெண்குஷ்டம் குறையும். நெல்லிக்காய் சாறு தலைமுடி உதிர்வது குறையும். தும்மல், இருமல், சளி, கண்ணோய், பல் நோய்கள் குறையும். நன்கு பசி எடுக்கும். இதய நோய்கள், நீரிழிவு நோய், தோல் நோய் குறையும். உடல் பலமடையும். வாழைத்தண்டு சாறு சிறுநீர் அடைப்பு, சிறுநீரக சம்பந்தமான நோய்கள் குறையும். இரத்த அழுத்தம், தொந்தி, அமிலத்தன்மை போன்றவற்றை குறைக்கும். உடல், கை, கால் வீக்கத்தை குறைக்கும். இரத்தம் சுத்தமாகும். அரச இலைச்சாறு மலச்சிக்கல், உடல் சூடு, கர்ப்பப்பை நோய்களை குறைக்கும். காம உணர்ச்சியை தூண்டச் செய்யும். கொத்தமல்லி சாறு பசியை தூண்டும். பித்தம், வாதநோய், காய்ச்சல் குறையும். மூலம், சளி, இருமல் குறையும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.